எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலோட pongal பரிசு தொகுப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். pongal பரிசு தொகுப்பில் என்ன புதிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, pongal வந்து கம்மிங் ஃபிஃப்டீன்த் வ வரப்போகுது. அதாவது இன்னும் ஒரு ஒரு வாரமே இருக்குது. இன்னுமே tamilnadu அரசு வந்து நம்மளுக்கு தர வேண்டிய ரொக்க பரிசும் எதுவுமே சொல்லவே இல்லை. என்னென்ன பொருட்கள் தர போகிறாங்கன்னு அதை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. நம்ம ஆவலாக எதிர்பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு நியூ அப்டேட் தான் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறிவிச்சாச்சி அறிவிச்சாச்சி, நம்மளுடைய பரிசு தொகுப்பு அறிவிச்சாச்சு. என்னங்க பரிசு பரிசு தொகுப்பு என்ன தான் அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை ரெண்டு புள்ளி பத்தொம்பது கோடி குடும்ப அட்டைக்கு வந்து இந்த பரிசு தொகுப்பு தர வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்களுக்கும் அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கும் இந்த pongal பரிசு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து என்னென்ன தரப்போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கிலோ வந்து பச்சரிசி தரதாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு கிலோ வந்து சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு கண்டிப்பாக இடம்பெறும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், நம்மளுக்கு எவ்வளோ ரொக்க பைசா கொடுக்க போகிறாங்க. போன முறை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை அந்த ஆயிரம் ரூபாய் பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த மிக்ஜாம் புயலால் வந்து நிறையவே இப்போ இப்போ நிதி செலவு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து தரப்போகிறாங்களா இல்லையான்றது ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விஷயமும் எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போது மிக்ஜாம் புயல் வந்தது, அடுத்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலையும் நிறைய வெள்ள ப்ராப்ளம் வந்தது. ஸோ அதனால் வந்து நிறைய பொருட்செலவு சே பொருட்செலவு அப்புறம் நிறைய நிதிக்கான செலவு எல்லாமே கா நிறைய காசு போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ரொக்க பரிசு கொடுக்குறது வந்து ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸ் இருக்குது, அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். telegram லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.